E T V Bharat நேயர்களுக்கு வணக்கம். அஹ், மாண்புமிகு இலங்கை அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் நம்மோடு இருக்கிறார். அவரிடம் சில கேள்விகளை அஹ், இந்தியா சார்பாகவும் தமிழ்நாடு மக்கள் சார்பாகவும் முன்வைக்கலாம். சார் வணக்கம் சார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வணக்கம் சார். Welcome சார்.
வணக்கம். வணக்கம்.
சார், இந்தியா வந்திருக்கீங்க. இப்போ இலங்கை எப்படி இருக்கு, இலங்கை மக்கள் எப்படி இருக்காங்க? ஃபர்ஸ்ட்
உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு பொருளாதார வீழ்ச்சியில் இருந்த இலங்கை இன்று மீண்டும் கம்பீரமாக எழுந்து இன்று பொருளாதாரத்துறையிலே அசுர வளர்ச்சி விதத்தை இன்று எட்டி கொண்டிருக்கிறது. இன்று இலங்கையில் இதுவரை வெளியே வெளிநாட்டிலிருந்து இலங்கையை நோக்கியோர் இலங்கை என்பது ஒரு இரண் இன முரண்பாடு கொண்ட நாடு என்றுதான் நோக்கினார்கள். ஆனால் இன்று இலங்கையிலே இன ஒற்றுமையோடு, அதாவது தமிழ், சிங்கள, முஸ்லிம் அனைத்து மக்களும் ஒற்றுமையோடு வாழக்கூடிய ஒரு சூழல், புதிய ஒரு ஆட்சி, தேசிய மக்கள் சக்தியின் புதிய ஆட்சி, எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் தலைமையிலே ஒரு ஒற்றுமையான, ஒரு வளமான, அழகான ஒரு நாடு இன்று உலகத்தின் ஒரு புதுப்பொலிவுடன் வளர்ச்சி கொண்டு வருகின்ற நாடாக இலங்கை மாறி இருக்கிறது.
ரொம்ப சந்தோஷம் சார். அது மாதிரி இலங்கையில் இருக்க தமிழ் மக்கள் இப்போ எப்படி இருக்காங்க? சந்தோஷமா இருக்காங்களா சார்?
உண்மையிலே தமிழ் மக்கள் இலங்கையை பொறுத்தவரையில சிறுபான்மையா இருக்கக்கூடிய மக்கள் தமிழ் முஸ்லிம் மக்கள். கடந்த காலத்துல என்னன்னா, கடந்த கால ஆட்சியில வந்து அங்க பாரபட்சம் மூலமாக தமிழ் முஸ்லிம் மக்களுக்கு பிரச்சனைகள் காணப்பட்டது. ஆனால் இன்று இருக்கக்கூடிய அரசாங்கத்துல இன்று தமிழ் மக்களுடைய முஸ்லிம் மக்களுடைய அதிகூடிய விருப்பாக விருப்பத்தோடு நீ ஆட்சி அமைச்சிருக்காங்க.
இப்போ நீங்கள் சார்ந்த துறை சார்பாக அங்கே இருக்க தமிழர்களுக்கும் சரி, இங்கே இருக்க அகதிகளுக்கும் சரி, என்ன செய்ய விரும்புறீங்க? இது வரைக்கும் என்ன பண்ணிருக்கீங்க சார்?
நிச்சயமாக உங்களுக்கு தெரியும், மலையக மலையக மக்கள் என்று சொல்றது வேறு யாரும் இல்ல, தொப்புள் கொடி உறவு. அதாவது இருநூறு வருடங்களுக்கு முன்பு தென்னிந்தியாவிலிருந்து சென்ற மக்கள் தான் மலையக தமிழ் மக்கள். இந்த மலையக தமிழ் மக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா இருநூறு வருஷத்துக்கு போன அந்த மக்கள் துன்பத்தோடு துயரத்தோடு, அதாவது இலங்கையினுடைய பொருளாதாரத்தினுடைய முதுகெலும்பாக இருந்தவர்கள் மலையக தமிழ் மக்கள். அதாவது வெள்ளக்கார ஆட்சியில விடுதலை பெற்ற பிற்பாடு, அதாவது உங்களுடைய இந்தியா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் அடையுது, இலங்கை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு சுதந்திரம் அடையுது. சுதந்திரம் அடைஞ்சாலும் கூட ஆட்சியில வந்த ஆட்சியாளர்கள் வந்து இந்த மலையக மக்களை பத்தி எவ்விதமான கண்டுகொள்ள, கிட்டத்தட்ட பத்து லட்சத்துக்கு மேல மேற்பட்ட தமிழ் மக்கள் அங்க இருக்காங்க. அவங்களுடைய கல்வி, சுகாதாரம், அவங்களுடைய நில உரிமை, வீட்டுரிமை வந்து மறுக்கப்படுத்தா வந்துச்சு. காலங்காலமா சில ஆட்சியில மாற்றங்கள் நிகழ்ந்தாலும் கூட அது முழுமையாக இடம்பெறல. ஆனா இன்னைக்கு தேசிய மக்கள் சக்தி ஆட்சியில அனுரகுமார திசாநாயக் அவர்கள் இன்று மலையக மக்களுக்கு இந்த காணி உரிமை, அதாவது இந்த அந்த இந்த மக்கள் அதற்கு முன்பு தோட்ட, அதாவது தோட்ட மக்கள் என்றுதான் அழைத்தார்கள். அதாவது ஒன்று இந்திய வம்சாவளி அல்லது பெருந்தோட்ட மக்கள். ஆனால் இந்த முதல் முறையாக அந்த மக்களுக்கு கௌரவம் கொடுக்கும் முகமாக ஜனாதிபதி அவர் உரையிலே மலையக தமிழ் மக்கள் அந்த மக்களுக்கு ஒரு கௌரவத்தை கொடுத்திருக்காரு. அது மட்டுமல்லாது அந்த மக்களுக்காக இந்திய அரசாங்கம் கிட்டத்தட்ட பத்தாயிரம் வீட்டு திட்டத்தை அறிவிச்சிருந்தாங்க. அந்த பத்தாயிரத்தை வீட்டு திட்டத்தை என்னுடைய அமைச்சின் மூலமாக நாங்கள் இப்ப செஞ்சு கொண்டு வரோம். கடந்த அரசாங்கத்துல சில வீடுகளை கட்டியிருந்தாலும் கூட அது முழுமை பெறலை. ஆனா இன்னைக்கு நாங்க அதை செஞ்சுக்கிட்டு வரோம். அதே போல அந்த மக்களுக்கு பத்து பேச்சஸ் காணி உரிமையோட இந்திய அரசாங்கத்தினுடைய நிதி உதவியுடன் கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய், ஒரு வீட்டின் பெறுமதி முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் வீட்டை நாங்க வந்து கட்டி கொடுக்கிறோம். இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு, அதாவது மலையக மக்களுக்கு குறுகிய காலத்துல நல்ல ஒரு நிலைமையை கொண்டு வர்றது எங்களுடைய அரசாங்கத்தினுடைய பொறுப்பு. என்னுடைய இருந்து கடந்த காலத்தில் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக இந்தியாவுக்கு அகதிகளாக வந்த மக்கள் வந்த மக்கள்ல வந்து இன்னைக்கு அதிகமான மக்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்னும் இங்க அகதி முகாமில் தான் இன்னைக்கு இருக்கிறாங்க. எனவே நாங்கள் அந்த மக்களை மக்களுடைய பிரச்சனைகள் நாங்கள் கேட்டறிஞ்சிருக்கோம். எனவே நாங்கள் இந்திய இலங்கை அரசு நாங்கள் தயாராக இருக்கிறோம் அந்த மக்களுக்கு உதவி செய்ய. எனவே இரு நாடு இரு நாடுகளும் பேசுவ பேச்சு மூலமாக அந்த மக்களுடைய பிரச்சனைகளுக்கு உண்மையிலே அந்த மக்கள் இன்னுமே ஒரு இலங்கைக்கும் சொந்தமில்லை இந்தியாவுக்கும் சொந்தமில்லாத ஒரு மக்களாக தான் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அந்த மக்களுக்கான குடியுரிமை வழங்கப்பட வேண்டும். அது சம்பந்தமா எவ்வாறு பேசலாம் என்கிறத நாங்க பேசி அதுக்கான ஒரு முன்னெடுப்புகளை கட்டாயம் முன்னெடுக்க வேண்டும். ஏன்னா அந்த மக்களுக்கு வந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கை, ஏன்னா நாடு விட்டு நாடு வந்து வந்திருக்காங்க, அந்த மக்களுக்கு நிம்மதியான வாழ்க்கை இது நிறைய செய்யறாங்க. அது இல்ல தமிழ்நாட்டு அரசும் நிறைய செய்யறாங்க. இருந்தாலும் அந்த மக்களுக்கு வந்து ஒரு ஒரு அங்கீகாரம், ஒரு நாடு குடிமகன் என்ற அங்கீகாரத்தை வந்து ஒரு சிட்டிசன்ஷிப் வழங்கணும். அதுக்கான முயற்சிகளை வந்து நாங்கள் நிச்சயம் மேற்கொள்ளணும்.
சரி, நீங்க சொன்ன மாதிரி வழிகளை சொன்னீங்க, தமிழ் வழிகளை, அகதிகள் வழிகளை. இந்த குடியுரிமை இல்லாதனால நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இப்போ அரசு உதவி பண்ணா கூட அந்த வேலை வாய்ப்பு அவங்களுக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்கு. வேலை கிடைக்கிறதா இருக்கட்டும், டாக்குமெண்டேஷன், நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை தீர்க்கிறதுக்கு நீங்க என்ன மாதிரி இருக்கு?
இல்ல, அதான் நான் சொன்னேன். இப்ப இது வந்து நாங்க மத்திய அரசோட பேச வேண்டிய பிரச்சனை இது. நிச்சயமாக நாங்கள் எதிர்வரும் காலத்துல நாங்க இங்க உள்ள மக்கள், எங்களுடைய பிரதிநிதிகள், எங்களுடைய அமைப்புகள் இவங்களோட நாங்க பேசிட்டு நாங்க இதை கொண்டு மத்திய அரசு கட்டாயம் நாங்க கொண்டு சென்று இந்த இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்த இங்க இருக்கின்ற தமிழர்களுடைய பிரச்சனைகளுக்கு நிச்சயமாக இலங்கை அரசாங்கம் தீர்வுகளை பெற்றுக் கொடுக்கும்.
இலங்கை அரசு சார்பாக ஏதாவது கணக்கெடுப்பு நடத்துறீங்களா சார்? இங்கே இவ்வளோ அகதிகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன தேவைங்கிறத ஏதாவது ஏதாவது யூஸ் பண்ணுவீங்களா?
இல்ல, நாங்க காலங்காலமா ஒவ்வொரு கணக்கெடுப்பு நடந்திருக்கு. கடந்த ஆட்சியிலையும் கூட இது பண்ணியிருக்காங்க. ஆனா காத்திரமான எது நடந்தது தெரியல. ஆனா நாங்க வந்து ஒரு பொறுப்பு வாய்ந்த அரசாங்கம், மக்களால தெரிவு செய்யப்பட்ட அதை கூடிய பெரும்பான்மையா வந்த அரசாங்கனால இந்த மக்களுடைய பிரச்சனைகள், அதாவது இந்த அந்த அதாவது நாட்டில் ஏற்பட்ட யுத்தம் காரணமாக நாட்டை விட்டு இங்கே இருக்கிற மக்களுடைய எதிர்காலம் எங்களுக்கு முக்கியம். அவங்களுடைய சந்ததியினர் இங்கேயே பிறந்து இன்னைக்கு நிறைய இருக்காங்க. ஏன்னா அவர்களுடைய எதிர்காலத்தை மையமா வச்சு நாங்க என்ன பண்ண முடியுமோ அதுக்கான வேலை திட்டத்தை நாங்க நிச்சயமாக ஆரம்பிக்கப்பட வேண்டும். ஏன்னா அவங்க இன்னுமே இலங்கை பிரஜையா தான் இருக்காங்க.
அதே மாதிரி நிறைய தமிழரோட அடையாளங்கள் அழிக்கப்படுதா நிறைய விஷயங்கள் பேசப்படுது அங்கே இலங்கையில. அந்த மாதிரி சம்பவங்கள் உண்மைதானா? அந்த மாதிரி நடக்குதா சார்? அதை நீங்கள் கண்காணிச்சிருக்கீங்களா?
இல்ல, கடந்த கால ஆட்சியில பாத்தீங்கன்னா நிறைய சம்பவங்கள் நடந்துச்சு. அதாவது இனவாத போக்குடன் சில சம்பவங்கள் நடைபெற்றுச்சு. ஆனா இன்னைக்கு வந்து அது இல்லை. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ம், கலாச்சாரம், அதாவது தமிழருடைய கலாச்சாரத்தை பின்பற்றுறதுக்கு பூரண உரிமை வழங்கப்பட்டிருக்கு. முஸ்லிம்களுடைய கலாச்சாரத்தை விழுமியங்களை பின் பின்பற்றுறதுக்கு பூரண சுதந்திரம் அளிச்சிருக்கு. அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் அண்மையில உங்களுக்கு தெரியும், ஐயப்ப பக்தர்கள். அதாவது ஒரு வருஷத்துக்கு இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு அஹ், பத்து தொடக்கம் பதினஞ்சாயிரம் ஐயப்ப பக்தர்கள் வராங்க. அந்த ஐயப்ப பக்தர்களை வந்து ஒரு புனித யாத்திரையாக மாத்த சொல்லி ஐம்பது வருஷமா கோரிக்கை விடுத்தாங்க. ஆனா ஐம்பது வருஷமா எந்த அரசாங்கமும் அதை அந்த ஐயப்ப யாத்திரையை புனித யாத்திரையை அறிவிக்கல. ஏன்னா அங்க இனவாதம், ஏன்னா இது இவங்களுக்கு இந்த மதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது, அந்த மக்கு- ம- மதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. ஆனால் அதை நாங்கள் முன்னெடுத்து கிட்டத்தட்ட நாங்கள் முன்னெடுத்து அஹ், ஒரு எட்டு மாதத்துக்குள்ள எட்டு மாத கால பகுதியில இன்னைக்கு எங்களுடைய ஜனாதிபதி என்று அந்த அமைச்சரவையோட அனுமதி அன அமைச்சரவையினுடைய அனுமதியோடு இன்று ஐயப்ப யாத்திரையை புனித யாத்திரையாக நாங்கள் அறிவித்திருக்கிறோம். அதாவது உலகத்தில் உலகத்திலும் முதல் முறையாக ஐயப்ப யாத்திரையை முதல் ஆஹ், புனித யாத்திரையாக அறிவித்த நாடு இலங்கை. எனவே இதனூடாக நீங்க என்ன பார்க்கலாம்னு சொன்னா, சிறுபான்மை தமிழ் முஸ்லிம் மக்களுக்கு அந்த அவங்களுடைய க- மத கலாச்சாரத்தை பின்பற்றுறதுக்கு அரசாங்கம் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறதுங்கிறத இந்த ஒரு செயல் உங்களுக்கு ஒரு உதாரணமாக நீங்க பார்க்கலாம்.
அப்புறம் katchatheevu மேட்ரு நீங்க தெரியும், நிறைய கேள்வி. ஒவ்வொரு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பொது தேர்தலையும் katchatheevu ஒரு மையப்புள்ளியா இருக்கு. அது ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு கட்சிகள் அது அரசியல் வாக்குறுதிகள் கொடுக்கறது விஷயங்களா இருக்கட்டும். அது வந்து ஒரு நம்பிக்கைத்தன்மான ஒரு சாத்தியமான ஒரு வாக்குறுதியா இல்லை அது அது சாத்தியம் இருக்கா சார்? அந்த மாதிரி
இல்ல, நாங்க அரசியலுக்கு அப்பால் சென்று நாங்க இதை பார்க்கணும். அதாவது இந்த katchatheevu என்பது இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின்படி சட்ட ரீதியாக சர்வதேச ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலாம் ஆண்டு இலங்கைக்கு கையளிக்கப்பட்ட சட்ட ரீதியாக கையளிக்கப்பட்டது. நாங்கள் எனவே இது தொடர்பாக மத்திய அரசு தான் இலங்கையோடு அஹ், பேச வேண்டும். இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. நாங்கள் ஒ- தொப்புள் கொடி உறவுகள். எனவே இந்த katchatheevu மையமாத்தி எங்கள் கூட எந்த விதமான முரண்பாடு வ- வந்துடக்கூடாது வந்துடக்கூடாது. நாங்கெல்லாம் இலங்கை பல்வேறுபட்ட பாதிப்புக்குள்ளாகின்ற பொழுது எங்களுக்காக உலக நாடுகளிலே முதல் முதல் கை கொடுக்கின்ற ஒரு தோழனாக, ஒரு தொப்புள் கொடி உறவாக இந்தியா தான் இருக்கிறது. நாங்கள் பொருளாதாரத்திலே வீழ்ந்திருக்கின்ற பொழுது எங்களுக்கு முதலாவது நிதி உதவியை வழங்கியது இந்த இந்திய அரசாங்கம். எனவே அந்த நன்றி உணர்வும் அந்த நட்பும் எப்- எப்போதும் எங்களுக்கு இருக்கிறது. எனவே எனவே எந்த பிரச்சனை என்றாலும் பேசி தீர்த்து கொள்ளலாம். நட்பு என்று இந்த ரெண்டு நாளுடைய அஹ், உறவில் எந்த விரிசலும் ஏற்படக்கூடாது. இன்னும் இன்னும் நெருக்கமாக வேண்டும்.
தமிழக மீனவர்கள் பிரச்சனை உங்களுக்கு தெரியும். இப்போ சமீப காலமா இந்த இருந்ததோட இப்போ கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் அதிகமாக இருக்கு. அதுல நீங்க ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் எப்படி பாக்குறீங்க? அதை தடுக்கிறதுக்கான என்ன மாதிரி இரு நாட்டு அரசுகளும் அந்த மாதிரி பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குதா?
அஹ், உண்மையிலே அஹ், நான் அஹ், ஏற்கனவே கூறியது போல இந்த மீனவர் பிரச்சனை, இந்த மீனவர் பிரச்சனை என்பது பொதுவாக இரண்டு நாட்டு மீனவர்களுக்கும் காணப்படுகின்றது. ஒன்று இலங்கை அரசாங்கம் அத்துமீறி மீன் பிடிக்கிற இந்திய மீனவர்களை கைது செய்வதும், அதே போல இலங்கை மீனவர்களை இந்திய கடற்படை கைது செய்வதும் காலம் காலம் வழமையாக ஏற்படுகின்ற ஒரு விடயம். இலங்கை மீனவர்களும் இந்திய மீனவர்களும் இது இந்த இரண்டு நாட்டு மீனவர்களும் முதலாவது சந்தித்து பேச வேண்டும். இவர்களுக்குள்ளே ஒரு சிறந்த ஒரு புரிந்துணர்வு வர வேண்டும். அதை எவ்வாறு இங்குள்ள அமைப்புகள், அதாவது தமிழ்நாட்டில் உள்ள அமைப்புகளும் அதே போல இலங்கையில் உள்ள அமைப்புகளும், இந்த அமைப்புகள் ஒரு இந்த மீனவர்களோட பே இருவரையும் இரு இரு குழுக்களையும் பேசுவதன் மூலமாகவும், அதே போல அதனூடாக எடுக்கிற தீர்மானங்களை நாங்கள் அரசியல் ரீதியாக தீர்மானங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ளாம ஒழிய இந்த மீனவர் பிரச்சனையும் தேர்தலுக்காக பயன்படுத்தாமல் நிரந்தரமாக அவர்களுக்கு இந்த மீனவர் பிரச்சனைக்கு எவ்வாறு தீ தீர்க்கப்பட வேண்டும் என்பது இரண்டு நாட்டு அரசாங்கமும் பேசுவதுதான் உண்மையிலே ஒரு சிறந்த விடயமாக அமையும். நிச்சயமாக இலங்கை அரசாங்கம் இந்திய அரசாங்கம் இந்த நெருங்கிய உறவின் மூலமாக நினைக்கிறேன் இந்த மீனவர் பிரச்சனையும் நிச்சயமாக தீர்க்கப்பட வேண்டும். எனவே பேச்சுவார்த்தைக்கும் எங்களுடைய மீனவர் துறை அமைச்சரும் ஒரு தமிழர் ராமலிங்கம் சந்திரசேகரன், அவரும் ஒரு இந்திய வம்சாவளியை சார்ந்தவர். எனவே நினைக்கிறேன் எவ்விதமான தடைகளும் இல்லை. எனவே மீனவர்கள் மீனவர்கள் பேசுவதன் மூலமாக ஒரு புரிந்துணர்வு மூலமாக ஒரு சகோதரன் ஒரு அண்ணன் தம்பிக்கின்ற பிரச்சனை வருகின்ற பொழுது அதை எவ்வாறு நாங்கள் தீர்த்து கொள்வோமோ, ஒரு வீட்டுக்குள்ளே பிரச்சனை வருகின்ற பொழுது நாங்கள் அமர்ந்து எவ்வாறு பேசி தீர்த்து கொள்வோமோ, அதே போலதான் இந்த மீனவர் பிரச்சனையும் அண்ணன் தம்பி பிரச்சனை, சகோதரனுடைய பிரச்சனை, இதை நாங்கள் அமர்ந்து பேசி தீர்க்க வேண்டிய மொழிய அரசியலுக்காக எதை வேண்டுமானாலும் பேசலாம் என்பது அந்த பிரச்சனையை தூண்டிவிடும ஒழிய அந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு அமையாது. எனவே நாங்கள் நாங்கள் நிரந்தரமான அமைதியான ஒரு தீர்மான தீர்வை பெற்றுக்கொள்வது.